இன்னைக்கு saroja devi madam இறந்தது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப துக்கமாக இருக்குது. I am a teacher from Cluny Convent School, Malleshwaram. My name is Doctor Mary Philomena Albert. நான் வந்து அதே ஸ்கூலில் படித்து க்ளூனி கான்வென்ட் ஸ்கூலில் இன்றைக்கி அதே ஸ்கூலில் நான் டீச்சராக 32 வருஷமாக நான் சர்வீஸ் பண்ணின்னு இருக்கேன். அண்ட் saroja devi madam வந்துட்டு அப்போது 1987 89 இருக்கணும். சிஸ்டர் ஜெரல்டன் பிரின்சிபலாக இருந்தது. அண்ட் சிஸ்டர் பேசில் வந்து அப்போ ஹெச்எம். அவங்க கூட கான்டாக்ட் ஜாஸ்தி, அன்பாக ரொம்ப ஜென்ரஸாக வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. Financially she has helped. நம்ம வந்து ஸ்கூலில் ஒரு சின்ன விதத்தில் ஸ்பெஷல் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தது க்ளூனி கான்வென்ட்டில். பட் மேடமுடைய contribution we still remember. Saroja Devi madam கொடுத்த கான்ட்ரிபியூஷனில் தான் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் ஸ்கூல் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி நம்ம எப்பொழுதும் பேசிக்கிறோம், ஞாபகப்படுத்திக்கிறோம். இன்றைக்கி அவங்க இறந்தது நம்மளுக்கு ரொம்ப துக்கமாக, எப்படி சொல்கிறதுனே தெரியல. இவ்வளோ ஒரு நல்ல person, very wonderful lady. She is an actress, such a great actress. But அவங்க நம்ம ஸ்கூலுக்கு வரும்போது ரொம்ப ஹம்பிளாக, சிம்பிளாக, சாதாரணமாக ஒருத்தர் வந்து போகிற மாதிரி தான் வருவாங்க. அவங்களுடைய ப்ரோட்டோக்காலே இல்லை. She used to come very sweetly, spend time with children. அவங்களெல்லாம் பேச வச்சுட்டு இன்னும் என்ன நீட்ஸ் இருக்குது, எதுனா நான் செய்ய முடியுமான்னு கேட்டு அன்பாக அவங்களுடைய அழைப்பை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது நம்ம என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு காணிக்கை மேடம் கொடுத்துருக்கிறது. நம்ம எப்போ ஸ்பெஷல் ஸ்கூல் பார்க்குறேனோ நான் I will definitely say this is contributed by Saroja Devi மேடம்ன்ட்டு இன்னைக்கு நான் ரொம்ப பெருமையாக பேசுகிறேன். அன்பாக கொடுத்த அழைப்பு நம்ம என்றைக்கும் அதை எரேஸ் பண்ண முடியாது. நம்ம அதை வளர்ச்சி கொண்டு வருவோம் இன்னமும். And we owe it to Saroja Devi madam, and may her soul rest in peace. And we express condolence to the family members on behalf of Cluny Convent School, Malleshwaram, on behalf of the management, staff and students. அப்போவே இங்கே வந்துட்டு ஸ்பெஷல் ஸ்கூல் பசங்களெல்லாம் யூனிஃபார்ம் போட்டுட்டு நம்ம இட்டுட்டு வந்தோம். ஸ்பெஷல் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்திருந்தாங்க. So to express their condolence to madam. May her soul rest in peace, and we will ever remember madam for all the goodness shared. அவங்க வந்து ஒரு விதை விதைச்சது இன்னைக்கு it's grown into a very big school, especially the special school. And we owe it to madam and to her family. May her soul rest in peace. Thank you.